நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். இன்றைய தலைப்பில் கோச்சாரத்தில் குரு பகவான் 11ல் இருந்தால் இதை பற்றித்தான் பார்க்க போகிறோம். நவக்கிரகங்கள் அனைவருமே நல்லவர்கள்தான். ஆனால் இருக்கும் இடத்திற்கு தகுந்தவாறு பலன்களை தர வேண்டி இருப்பதால் நல்லதும் கெட்டதும் கலந்து தருகிறார்கள். கோச்சாரத்திலும் கிரகங்கள் இருக்கும் இடத்தை பொறுத்தே நன்மை தீமைகளை வழங்குவார்கள். இது குருவுக்கு மட்டுமல்ல, அனைத்து கிரகங்களுக்கும் பொருந்தும். இதில் மாத கிரகங்களின் பெயர்ச்சியால் வரும் பலன்கள் என்ன என்று யோசிப்பதற்குள் முடிந்துவிடும். ஆனால் வருட கிரகங்களின் பெயர்ச்சி பெரிய அளவில் நம்மை பாதிக்கிறது. அது நல்லதாகவும் இருக்கலாம், தீமையாகவும் இருக்கலாம். அந்த வகையில் குரு 11ல் இருந்தால் என்ன பலன் நடக்கும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். பொதுவாக கோச்சாரத்தில் குருவுக்கு நல்ல இடம் என்று சொல்லக்கூடிய இடங்களில் 11க்கும் இடம் உண்டு. கடந்த பதிவில் 2, 5, 7, 9ஆம் இடங்களை பார்த்தோம். இதில் 11. குரு 11க்கு வருவதற்கு முன்பு 10ல் இருந்திருப்பார். 10ல் குரு என்றால் பந்தாடி இருப்பார். பல வகையிலும் நெருக்கடிகளை ஏற்படுத்தி இருப்பார். தொழிலில், உத்தியோகத்தில், வர்த்தகத்தில் சொல்ல ஒண்ணா வீழ்ச்சிகளையும் சூழ்ச்சிகளையும் தந்திருப்பார். என்னடா வாழ்க்கை இது என்று நொந்து போயிருக்கலாம். லாபங்கள் எல்லாம் நஷ்டங்களாக, நஷ்டங்கள் எல்லாம் கஷ்டங்களாக செய்வதறியாது திகைத்திருக்கலாம். அந்த கணக்கை நேர் செய்ய வேண்டிய இடம் லாபஸ்தானம் என்னும் 11ஆம் இடம். பல வகையிலும் அனுகூல காற்று அடிக்க துவங்கும். நடப்பது கனவா நனவா என்று யோசிக்கிற மாதிரி பல சந்தோஷ சம்பவங்கள் அரங்கேறும். வராத பணம் வரும். இழந்த புகழ் செல்வாக்கை மீண்டும் பெற்றுவிடலாம். குடும்பத்தில் சந்தோஷம் களைகட்டும். உங்களை பீஸ் போன பல்பாக நினைத்தவர்கள் தங்கள் தவறை உணர்ந்து கொள்வார்கள். காலம் நேரம்தான் அவர்களை அப்படி பார்க்க வைத்தது என்பதை நீங்களும் உணரலாம். பிள்ளைகளால் மேன்மை அடையலாம். இழக்க கூடாததை இழந்திருந்தால், தொலைக்க கூடாததை தொலைத்திருந்தால், நடக்க கூடாதது நடந்திருந்தால் என எத்தனை மனவருத்த சம்பவங்கள் இருந்தாலும் மருந்தும் அதை மீண்டும் பெறுவதற்கான மார்க்கமும் கிடைக்கும். உண்மையை சொல்வதானால் கம்பீர மனிதராக மட்டுமல்ல, கடவுள் கண் திறந்து பார்க்கும் அதிர்ஷ்டசாலிகளாகவும் நீங்கள் இருப்பீர்கள். லாபம் அதிகரிக்கும், வருமானம் உயரும், செலவினங்கள் கட்டுப்படும், சேமிப்புகள் உயரும், புதிய பொருள் சேர்க்கைகள், வீடு வாகன யோகங்கள், புது தொழில் யோகம், புது உத்தியோக வாய்ப்பு, பழைய வேலையில் புதிய மிடுக்கு அங்கீகாரம் வரும். திருமணம் போன்ற சுபகாரிய முயற்சிகளுக்கு எந்த தடையும் வராது. பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடிந்து தேதியை நிர்ணயிக்கலாம். மறுமணத்திற்காக காத்திருந்தால் நல்ல செய்தி வரும். பழைய ரணங்களை மறந்து புதிய வாழ்க்கைக்கு ஆயத்தமாகலாம். புத்திர யோகம் வரும். வயதானவர்களுக்கு நோய்கள் கட்டுக்குள் இருக்கும். மாணவர்களுக்கு தங்கள் இலக்கு என்ன என்பது புரியும். பொது வாழ்வில் நல்ல பெயர் எடுக்கலாம். கலைஞர்களை தேடி பெரிய வாய்ப்புகள் வரும். ஜாதகத்தில் நல்ல திசையும் நடப்பில் இருந்தால் சிந்தாமல் சிதறாமல் பலன்களை பெறலாம். கெட்ட திசையே நடந்தாலும் குரு கெடுக்க மாட்டார். கெடுதலை தடுக்கும் தடுப்பு அரணாக இருப்பார் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.